குடும்பத்தில் ஒரே சண்டை, பிரச்சனை, மனைவி புருஷனுக்குள்ள சமாதானம் இல்லைன்னா உடனே என்ன பண்ணும்? சட்டத்தை எடுத்து பார்க்கணும். சட்ட புஸ்தகம் சொல்லுது, என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன்ற. நீதிமன்ற கூடாரத்தில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்குன்னு சொல்றாரு. சட்ட புஸ்தகம் அதுதான் சொல்லுது. இதை தவிர வேற எது நடந்தாலும் சட்ட விரோதம். சட்ட விரோதத்துக்கு இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆவிக்குரிய அமலாக்கத்துறையா இருக்கிறவனால உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. என் குடும்பத்துல சண்டை, என் குடும்பத்துல பிரச்சனை, என் குடும்பத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துகிட்டு இருக்கு. இயேசுவின் நாமத்துல இது அசுத்தாவி உள்ள வருது. இது எவனோ திருடன் உள்ள வந்து சேட்டை பண்றான். எங்க அப்பா சொல்லியிருக்காரு, யாரு திருடன்? யார் திருடன் தெரியுமா? யோவான் 10:10 சாத்தான் தான் திருடன். கர்த்தர் கொடுத்த அனைத்து நன்மைகளை திருடுகிற சாத்தானை பார்த்து ஜெபத்துல அமலாக்கத்துறை பண்ணணும். என்ன பண்ணணும்னா, இயேசுவின் நாமத்தாலே சமாதானத்தை குலைக்கிற, இயேசுவின் நாமத்தாலே ஆமென் நல்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வருகிற பொல்லாத அந்தகாரத்தின் ஆவிகளை கட்டி சபிக்கிறேன். அல்லேலூயா அப்படின்னு சொன்னோன்னு அந்த அசுத்தாவி ஓடும். தாய்மார்கள் வீடை சுத்தணும், வீடை சுத்தி நடக்கணும். என்ன நடக்கணும்? இந்த வீட்டுக்குள்ள குழப்பம் வரக்கூடாது இயேசுவின் நாமத்தினாலே. இந்த வீடை சுத்தி ரத்தத்தை தெளிக்கிற பொல்லாத அந்தகாரத்தின் ஆவியே, இந்த வீட்டுக்குள்ள உள்ள வருவதற்கு நுழைவதற்கு உனக்கு என்ன இல்லை? அதிகாரம் இல்லை. போ பிசாசே, வெளியே போ. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். நான் இங்க இருக்கிற வரைக்கும் இந்த வீடு கட்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீடு கட்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். நான் இங்க இருக்கிற வரைக்கும் இந்த வீடு வளர்ந்துகிட்டு இருக்கும். நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல ஆசீர்வாதம் தங்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்க அதிகாரத்தை உணர்ந்து ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. அதை நீங்க ஜெபிக்கணும். ஜெபிக்கலீன்னா அவன் தலையில ஏறி ஆடிடுவாங்க. நீங்க பிசாசு ரொம்ப நல்லவன் நினைச்சிடாதீங்க.